Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஜோதிட வாக்குன்னா, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தாங்க ஷேர் பண்ணுறேன். ஆகஸ்ட் மாதமானது பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் எட்டாவதாக வரக்கூடிய ஆங்கில மாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்து ஏழு மாதம் முடிந்து எட்டாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கோ அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான மாதமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து கடகராசிலி சிம்ம ராசிலி பயணம் செய்வார். இந்த கடகராசிலி சிம்ம ராசிலி பயணம் செய்யக்கூடிய இது வந்து ஆடி ஆவணி என்று கலந்து வரும். ஆடி ஆவணி கலந்து வரக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு முக்கியமான பயிற்சியானது நடக்கும். அதாவது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய நான்கு நவக்கிரகங்கள் முக்கியமான கிரக பயிற்சியாக இருக்கும். அந்த கிரக பயிற்சிகள் இதனோட அடிப்படையில் தான் ஆகஸ்ட் மாத ராசி பலன் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பலவிதமான மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உண்டாகும். அதுக்கு நீங்கள் தயாராகணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களும் இருக்குது, அதனால் பயப்பட வேண்டாம். அதே போல் குடும்ப விஷயங்கள் சில நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. குடும்ப விஷயங்களில் சில நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய இந்த டைம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அதுதான் உங்களுடைய கையில் இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாட்கள் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசிக்கு இன்னும் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க.
உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கிரகங்களுடைய பயிற்சி வைத்து தான் இது கணக்கிடப்பட்டிருக்கு. கிரகங்களுடைய பயிற்சி வைத்து பார்க்கும்போது அதிர்ஷ்டமாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா இல்லையா, இல்லை உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ நான் போட்டு போட்டு வைக்க போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன்கள் என்ன கணக்கிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பொது பலன்களை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுற. முதல்ல பொது பலன்கள் என்னென்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பிறந்ததுக்கு பின்னாடி பலவிதமான மாற்றங்கள் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்களாகவும் இருக்கலாம், இல்லை எதிர்பார்த்த மாற்றங்களாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் வரும்போது அதை எதிர்கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் சூழலை உங்களுக்கு தகுந்தாற் போல் அமைச்சு கொள்ளுங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுதான் இந்த டைம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதே போல் குடும்ப விஷயங்களில் கூட சில நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் போது அதை எப்படி சமாளிக்கணுமோ அந்த மாதிரி சமாளிக்க பாருங்க. அதை விட்டுட்டு அந்த பிரச்சனையை பெரிதாக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அப்புறம் ஆன்மீக ரீதியான ஈடுபாடு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கணும். இந்த ஆன்மீக ரீதியான ஈடுபாடு அதிகரிக்கும் போது ஓரளவு ப்ராப்ளங்களை எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியும். தொலைதூர பயணம் செய்கிறதாக இருந்தால் இந்த ஆகஸ்ட் மாதம் செய்யலாம். நீண்ட பயணம், தொலைதூர பயணம் இதெல்லாம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதை செல்றதுனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கெயின் பண்ணிக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படலாம். அது உங்களை கொஞ்சம் வந்து தாக்கும். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். எனவே இந்த சூழலை சமாளிப்பதற்கு பேச்சில் உங்களுக்கு தெளிவு அவசியம். நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் தெளிவு அவசியம். அப்புறம் தொழில், உத்தியோகம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் திருப்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் தொழில், உத்தியோகம் இதில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினச்சி கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உங்களுடைய கடந்த கால முயற்சிகள் இருக்குல்ல, அந்த முயற்சிகளில் இருந்து அல்லது முதலீடுகளில் இருந்து உங்களுக்கு பெரிய தொகை இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வராமல் இழுத்தடிக்கப்பட்ட பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதனால் உங்களோடக்கு தெம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண ரீதியாக உண்டாகும். இந்த பண ரீதியாக உண்டாகக்கூடிய தெம்பை கொண்டு நீங்கள் பணத்தை சேஃப்டி பண்ண பாருங்கள், செலவு பண்ண பார்க்காதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பொது பலன் ஆகஸ்ட் மாதம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் ஆகஸ்ட் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி உங்கள் ராசிக்காரங்களுக்கு குடும்பம், திருமண வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். இந்த செலவுகள் அதிகரிக்கிறத கண்ட்ரோல் பண்ணணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி உறவு மற்றும் உடன் பிறந்தவர்கள் உடனான உறவு உங்களுக்கு வலுப்பெறும், மேம்படும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டீங்கன்னா கடந்த கால பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்காது. இல்லைனா கடந்த கால பிரச்சனைகளால் மீண்டும் பேசாமல் பல பிரச்சனைகள் சிக்கல்கள் வர வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க. உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரம் அடைவது தேவையில்லாத குழப்பங்களையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். அதனால் குடும்பத்தில் நீங்கள் நிறைய இந்த ஆகஸ்ட் மாதம் விட்டு கொடுத்து செல்லணும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ விட்டு கொடுத்து செல்லுங்க, கெட்டு போக மாட்டீங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் கூட இப்படி தான் ஆகஸ்ட் மாதம் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த துறையில் என்ன வேலை செய்தாலும் வணிகம் செய்தாலும் மிக மிக அனுகூலமான மாதமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய உங்களுக்கு, வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான மாதமாக அமையும். அதே நேரத்தில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது வேலை பளு அல்லது பணி சுமை அதிகரிக்கும். போதிய ஓய்வு எடுப்பதற்கான நேரம் கிடைக்காது. ஆனால் இவை அனைத்துமே தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். அதனால் வளர்ச்சி கொடுக்குங்கிறத தெரிஞ்சிட்டிங்க, இதற்கேற்ப செயல்பட பாருங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் வேலை, தொழில், வியாபார ரீதியாக இப்படி நீங்கள் கவனமாக செயல்படணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ செலவுகளும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான செலவுகளும் கணிசமாக அதிகரிக்கும். எனவே கூடுதல் வருமானம் வருகிறது அல்லது திடீரென பணம் கிடைக்கிறது என்று அதிகப்படியான செலவு செய்வதை தவிர்த்துக்கணும், கட்டுப்படுத்திக்கணும் என்று உங்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ செலவு செய்வதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. குடும்பத்திற்காக செய்யக்கூடிய செலவு, உடன் பிறந்தவர்களுக்காக ஏற்படக்கூடிய செலவு, அவர்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது, இவை அனைத்துமே மிகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் முக்கியம். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நஷ்டம் ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்க செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப மிதுன ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். பார்த்து அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப ஆகஸ்ட் மாதம் நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.